Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். மீல் மேக்கர் குழம்புங்க. இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க இந்த குழம்பு. ரொம்ப திக்காக இருக்காது, தண்ணியாக தான் இருக்கும். ஆனால் அதோட டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ நம்ம என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், பெரிய வெங்காயம், கொத்தமல்லி இலைகள், தக்காளி, மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், மீல் மேக்கர் ஒரு கப்புங்க. இதை சோயான்னு சொல்லுவாங்க. இதை நம்ம சுடுதண்ணியில் ரெண்டு நிமிஷம் வேக வச்சு அதுக்கப்புறம் ஃபில்ட்ரு பண்ணி தான் எடுக்க போகிறோம். மூணு காய்ந்த மிளகாய், பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ, ஏலக்காய், பிரிஞ்சி இலை. வாங்க இப்போ நம்ம அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தை தண்ணி நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கேன். அந்த சூடு பண்ண தண்ணியில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு கப் மீல் மேக்கரை ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு கரண்டியால் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஊற விடுங்க. ஊற விட்டிங்கன்னா இந்த மாதிரி நொர நொறையாக வரும். நொர வந்த பிறகு நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு அதை வந்து கூலிங் வாட்டரில் ரெண்டுலேருந்து மூணு தடவை அலசிட்டு தண்ணியை நல்லா புழிஞ்சிட்டு எடுத்து வச்சுக்கிங்க. இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு வாணல் வச்சுக்கலாம். வாணலில் மூணு ஸ்பூன் எண்ணெய், பட்டை, அன்னாசிப்பூ, ஏலக்காய், கிராம்பு, பிரிஞ்சி எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொரிய விடணுங்க. அது கூட மூணு காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கிங்க. காஞ்ச மிளகாய் நம்ம ஆட் பண்ணியிருக்க பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ, ஏலக்காய்லாம் நல்லா பொரிய விடுங்க. இப்போ பாருங்கள் நல்லா பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்ச பிறகு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சி ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. பத்து பல் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். பூண்டை வந்து நான் டைரெக்டாக தான் ஆட் பண்ணியிருக்கேன், இடிக்கல்ல எதுவுமே தட்டை கிடையாது. மூணு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணிவிட்டு பூண்டுலேயும் இஞ்சிலையும் இருக்கிற பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கிக்கிங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. வதங்கின பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு நிமிஷம் நல்லா வெங்காயத்தை வதக்கிக்கிங்க. நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரையும். இப்போ பாருங்கள் வெங்காயம் நல்லா வதங்கி ப்ரௌன் கலர் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வெங்காயத்தை வதக்கிக்கிங்க. வெங்காயம் வதங்கின பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ரெண்டு ஆட் பண்ணிக்கலாங்க. அது கூட குழம்புக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ஆட் பண்ணால் தக்காளி சீக்கிரம் வதங்கி வரும். அதனால தான் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணுறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகும் தக்காளி வதங்குறதுக்கு. இந்த மீல் மேக்கர் குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள் தக்காளி நல்லா நைஸாக எம்மியாக நல்லா வதங்கி வந்துருச்சு பார்த்தீங்களா? தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாமே. இப்போ நம்ம மசாலா தூள் ஆட் பண்ணிக்கலாம். ரெ ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், மூணு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணிவிட்டு அந்த மசாலாவில் இருக்கிற பச்சை வாசனை போகிற வரையும் ஒரு ரெண்டு நிமிஷம் குக் பண்ணிக்கிங்க. அந்த மசாலாவிலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ பாருங்கள் மசாலா வந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்து வெங்காயம் தக்காளி கூட நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம தண்ணியில் சுடு தண்ணியில் வேக வச்சு வச்சுருக்கிறோம்ல அந்த மீன் மேக்கரை பச்சை தண்ணியில் ரெண்டு தடவை அலசிட்டு தண்ணியை நல்லா புழிஞ்சிட்டு ஆட் பண்ணிக்கிங்க. நான் ஒரு கப் மீல் மேக்கர் ஆட் பண்ணுறேங்க. சின்ன சைஸ் தான் எடுத்துருக்கிறேன்.
இதில் இந்த மசாலாலாம் ஆட் ஆகுற மாதிரி ஒரு ஒரு நிமிஷம் நல்லா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கிளறி விட்டுக்குங்க. இப்போ பாருங்கள், மசாலாலாம் நல்லா எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். இப்போ பாருங்கள், ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம கிளறி கொடுக்கலாம். இப்போ நல்லா மசாலா கூட சேர்ந்து மீல் மேக்கர் நல்லா குக் ஆகிருக்கு பாருங்கள். அதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. நான் ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேங்க இன்றைக்கி. இந்த குழம்பு நான் வைக்கிற குழம்பு வந்து நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு இருக்குங்க. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மீல் மேக்கர் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்ம குக் பண்ணோன்னா நமக்கு சூப்பரான சுவையான மீல் மேக்கர் குழம்பு வந்து தயாராகிடுங்க. சேம் சேம் சிக்கன் ஃபீலிங்கில் இருக்குங்க. சிக்கன் பிடிக்காதவங்களாம் இதை வந்து சிக்கன் குழம்புக்கு பதில் சைவ பிரியர்கள்லாம் வச்சு சாப்பிட்லாங்க. இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இடையில இடையில கிளறி விட்டுக்குங்க. நல்லா கொதி வந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வேக வைக்கணுங்க. வெந்துனா தான் அதுக்குள்ளே அந்த மசாலாக்குள்ளே எல்லாமே இறங்கி நம்ம மீல் மேக்கர் சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்து நல்லா வெந்துருச்சு. வெந்த பிறகு இது மேலே கொஞ்சம் கொத்தமல்லி இலைகள் ஆட் பண்ணிக்கலாங்க. கொத்தமல்லி இலைகள் ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா நமக்கு சூப்பரான சுவையான மீல் மேக்கர் குழம்பு, அதாவது சோயா குழம்பு வந்து தயாராகிடுச்சிங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் மீல் மேக்கர் குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.